உஹது போரை பொறுத்தவரையில நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது சொல்லப்படுகிற ஒரு விமர்சனம் இருக்கிறது. என்ன விமர்சனம் சொல்லுவாங்கன்னா, இவர் உஹது போர்ல ஓடி நாங்கள் உஹது போர் வந்து ஆரம்பத்தில் படு வெற்றியாக அமைந்த ஒரு யுத்தமாக மாறிவிட்டது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மலை குன்றுல ஒரு படையை ஏத்தி வச்சு இதுல இருந்து நீங்க இறங்கிட கூடாதுன்னு சொன்னாங்க. யுத்தம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சு அவங்க கீழே வந்துட்டாங்க. கீழே வந்ததோட ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹுடைய படை அவங்க வந்து அப்ப காவிர்களுடைய படையில இருந்தாங்க, எதிரிகளுடைய படையில இருந்தாங்க. அவங்க பிறகு சுற்றி வளைத்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா ரவுண்ட் அப் பண்ணி முஸ்லிம்களை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல வந்து பலத்த சேதம் இஸ்லாமியர்களுக்கு ஏற்பட்டது என்கிற வரலாறுகளை எல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. இப்படியான நேரத்தில் உஹது போர்க்களத்தில் எதிரிகள் தரப்பால தாறுமாறான அடி விழும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு யுத்தத்தின் தளபதியாகவும் அல்லாஹ்வுடைய தூதராகவும் இட்ட ஒரு கட்டளை அங்கே புறக்கணிக்கப்படுகிறது. அதனால முஸ்லிம்களுக்கு கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்பட்டுச்சா இல்லையா? அந்த நடத்தப்படுற நேரத்தில் பல பேரும் தெரிச்சு ஓடினாங்க. இஸ்லாமியர்களை சஹாபாக்களே தப்பிச்சு ஓடிய பல பேரை அந்த வரலாற்றில் நம்ம பார்க்க முடிகிறது. அந்த யுத்தத்தில் பல பேரும் தெரிச்சு தப்பி ஓடுகிற நேரத்தில் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் தப்பிச்சு ஓடினாரு. புறமுதுகிட்டு ஓடியவர்களில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர் என்கிற ஒரு விமர்சனம். இந்த சஹாபாக்களை திட்டக்கூடியவர்கள், சஹாபாக்களை அசிங்கமாக பேசக்கூடியவர்கள், சஹாபாக்களை கேவலமாக வர்ணிக்கக்கூடியவர்கள், குறிப்பாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது மவுச உண்டாக்கி அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எல்லாம் கேவலமாக பேசுகிற சாரார் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, இவங்களை மட்டம் தட்டுவதற்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தப்பி ஓடிட்டாங்க, அவங்க எதிர்த்து நிக்கல என்று ஒரு செய்தியை முன்வைப்பார்கள். அதாவது உஹது போர்ல சஹாபாக்கள் எல்லாம் ஓடிட்டாங்க, நாங்க வந்து எதிரிகளை ஆரம்பத்துல தோக்கடிச்சோம், பிறகு வந்து எங்களை அவங்க சுற்றி வளைச்சிட்டாங்க. அப்படி சுற்றி வளைக்கும் போது நான் என்ன பண்ணேன்னு கேட்டா ஓடி போய் ஒரு மலையில ஏறிக்கிட்டேன். ஒரு மலை குன்றுல அவங்க ஏறி நின்றுவாங்க. ஏறி நிற்கும் போது ஒரு செய்தி பரவுகிறது. என்ன செய்தின்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு வதந்தி பரவிச்சா இல்லையா? முகமது நபியே காலி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தி பரவுது. வதந்தி பரவும் போது இவர் மலை குன்றுல மேல உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, யாராவது முகமது நபியை கொன்றதாக சொன்னீங்கன்னு சொன்னா அவங்கள நான் கொண்டு விடுவோம் பாத்துக்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்க இருக்கிற அவன் எதிரிகளை நோக்கி அவங்க மிரட்டும் தொனியில ரசூலுல்லாஹ் கொல்லப்பட்டு விட்டதாக எவனும் சொல்லக்கூடாது பாத்துக்க அப்படின்னு சொல்லி கடுமையாக பேசுகிறார்கள் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த சம்பவத்தை எடுத்து காட்டுவாங்க. இந்த சம்பவம் வந்து தாரீஹு தபரியில இமாம் தபரி அவங்க எழுதி இருக்கக்கூடிய கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. இதை எடுத்து காட்டி பாத்தீங்களா அவர் விரண்டு ஓடினாரு என்று சொல்லி காட்டுவார்கள். முதல் விவகாரம் என்னன்னு கேட்டா, இந்த தாரீஹு தபரியில இமாம் தபரி அவங்க பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில இதுல இடம்பெறக்கூடிய அபூ ஹிஷாம் ரிஃபாஇ என்கிற ஒரு அறிவிப்பாளர் பலவீனமான அறிவிப்பாளர். முதல்ல இந்த சம்பவமே பொய், இந்த சம்பவமே பலவீனமான சம்பவம், இப்படி ஒரு சம்பவம் நடக்கல. முதல்ல இதுல வரக்கூடிய இந்த அறிவிப்பாளர் பலவீனமானவர்ங்கிறத இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்லும் போதே என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இவர் வந்து பலவீனமானவர், இவருடைய ஹதீஸ்களை எடுக்க கூடாதுன்னு சொல்லி ஏகோபித்த முடிவு இருக்கிறது என்று சொல்லக்கூடிய காட்சிகளை எல்லாம் நம்ம பார்க்க முடியும். மொத்தத்தில் இந்த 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 வரலாறு என்பது நடக்காத ஒன்று. உமர் ரலியல்லாஹு அன்ஹு புறமுதுகிட்டு ஓடவும் இல்லை, பயந்து ஓடவும் இல்லை. ஆனா இது உண்மைன்னு வச்சுக்கிட்டா கூட இது உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பின்னடைவா வருமான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீர தீர செயல்பாடுகளுக்கு இது பின்னடைவாக வராது. எப்படி வராது? யுத்தத்துல தோல்வி உற்ற நிலையில நான் என்ன விட்டா போதும் உயிர் பிழைப்பதற்காக தப்பி ஓடினார்களா, அல்லது அந்த சம்பவத்தின்படியே மலையில போய் ஏறி நின்னாங்களா? அவங்க உஹதை விட்டு ஓடல, மதீனாவுக்கெல்லாம் போகல. எங்க நிக்கிறாங்கன்னா உஹதுக்குள்ளே தான் நிக்கிறாங்க. அது எதுக்காக நிப்பாங்க? வியூகம் அமைக்க அமைக்கிறதுக்கு கூட நிக்கலாம், ஓடி போய் மலையில ஏறி நின்னு திரும்ப தாக்குறதுக்கு கூட நிக்கலாம். இந்த செய்தி பொய்யான செய்தி, பலவீனமான செய்தி. பலவீனமான செய்தியாக இருந்தாலும் அதை உண்மைன்னு வாதிடுறவங்களோட வாத பிரகாரமே இது வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஓடினதாக வராது. யுத்த களத்துக்குள்ள இன்னொரு கரெக்டான அதுக்கு லாயக்கான ஒரு இடத்துல போய் நின்னு திரும்ப அட்டாக் பண்றதுக்காக போய் நின்றுக்கிறாருன்னு அர்த்தம். ஏன்னா திருமறை QURAN இந்த புறமுதுகிட்டு ஓடுவதை பற்றி பேசுகிற நேரத்தில் அல்லாஹு தாலா எட்டாவது அத்தியாயத்துல பதினாறாவது வசனத்துல மிக தெளிவான ஒரு செய்தியை சொல்றான். என்ன செய்தியை சொல்றான்னு கேட்டா, போரிடுவதற்காக, திருப்பி போரிடுறதுக்காக, பதுங்கி தாக்குறதுக்காகவோ அல்லது வேறொரு அணியோட சேர்ந்து கொள்றதுக்காகவோ தவிர புறமுதுகிட்டு யாராவது ஓடினாங்கன்னு சொன்னா அவங்க வந்து அல்லாஹ்வுடைய கோபத்தோடு தான் திரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய செய்தி எட்டாவது அத்தியாயம் பதினாறாவது வசனத்துல இருக்குது. அதாவது அல்லாஹ்வுடைய கோபத்தை உண்டாக்குகிற புறமுதுகிட்டு ஓடுகிறது என்னன்னு கேட்டா, விட்டா போதும்னு சொல்லி யுத்தத்திலிருந்து தப்பி ஓடுறது இருக்குல்ல, அதுதான் பெருங்குற்றம், அல்லாஹ்வோட கோபத்தை உண்டாக்கும். ஆனா எப்படி ஓடலாம்னு அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா, பதுங்கி நின்னு ரிட்டர்ன் அடிக்கிறதுக்காக ஒருத்தர் ஓடுறாருன்னு சொன்னா அது புறமுதுகிட்டு ஓடுவதல்ல, தப்பி ஓடுவதல்ல. அல்லது இந்த இந்த பட்டாலியன்ல இருக்கல, நான் இன்னொரு பட்டாலியன்ல போய் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் ஓடுவாரா இருந்தா அதுவும் புறமுதுகிட்டு ஓடுவது அல்ல என்று சொல்லி அல்லாஹு தாலா திருமறை QURAN இலே இந்த செய்தியை சொல்லி காட்டுகிறான். இதுல இருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த உஹது யுத்தத்தில் ஓடவில்லை, தப்பி போகலங்கிற செய்தி மிக துல்லியமாக தெளிவாக நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. ஓடியதாக சொல்லப்படக்கூடிய செய்தி பலவீனமான செய்தி என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.